amitshah விடம் annamalai கொடுத்த லிஸ்ட் அ.தி.மு.க அணையும் விளக்கு என சொன்னதின் காரணம் வெளிவந்தது. பாராளுமன்ற தேர்தல் பரப்புரை முடிவடைந்தவுடன் பாரத பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழகம் வந்துள்ளார்கள். ஏன் தமிழகம் வந்தார்கள் என்ற கேள்விகள் இன்னும் அனைவரிடத்திலும் உள்ளது. இருவரும் ஆன்மீக பயணமாகவே தமிழகம் வந்துள்ளார்கள் என்றால் இதில் அரசியல் இருக்கிறதா, இல்லை வேறு திட்டங்கள் இருக்கிறதா என தமிழக அரசியல் கட்சிகள் தலையை பிய்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில் kanyakumari யில் கடந்த 1892ஆம் ஆண்டு டிசம்பர் 24 முதல் டிசம்பர் 26ஆம் தேதி வரை சுவாமி விவேகானந்தர் கடும் தவம் புரிந்தார். அந்த தவம் மூலம் இந்தியாவின் தன்மை மற்றும் வளர்ச்சியை அவர் உணர்ந்துள்ளார். கடந்த காலத்தில் பெரிய போராட்டத்திற்கு பின்னரே விவேகானந்தர் பாறையில் மண்டபம் கட்டப்பட்டது. பின்னர் பாரத பிரதமர் மோடி தற்போது தியானம் மேற்கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழக தேர்தல் பிரச்சாரத்தின் போது திருமயம் பைரவர் கோவிலுக்கு வருவதாக இருந்தது. அப்போது வர இயலாததால் தேர்தல் முடிவடைவதற்குள் அந்த கோவிலுக்கு வருவதாக உத்தரவாதம் கொடுத்திருந்தார். அதன்படி தேர்தல் பிரச்சாரம் முடியும் கடைசி நாளில் கோவிலுக்கு வந்துள்ளார். இருவரும் தலைவர்களும் ஆன்மீக சுற்றுப்பயணம்தான் மேற்கொண்டுள்ளார்கள் என பாஜக தரப்பில் கூறப்பட்டாலும் இதில் மிகப்பெரிய அரசியல் உள்ளது என எதிர்க்கட்சிகள் கூறி வருகிறார்கள். உள்துறை அமைச்சர் amitshahவுடன் நாள் முழுவதும் தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai இருந்துள்ளார். அப்போது தமிழக அரசியல் குறித்து பேசப்பட்டுள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றது. amitshahவிடம் ஒரு லிஸ்டையும் annamalai தந்துள்ளார். உள்துறை அமைச்சர் amitshah சென்றவுடன் செய்தியாளர்களை சந்தித்த annamalai, ஜூன் 4க்கு பின்னர் அ.தி.மு.க எங்கே இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். அ.தி.மு.க பாஜக எத்தனை இடங்களில் வெற்றி பெறுகிறது என்பதையும் பார்ப்போம். மேலும் எந்த கட்சி மக்கள் மனதை பிடித்திருக்கிறது, எந்த கட்சியின் வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கிறது என்பதை பார்ப்பீர்கள். அ.தி.மு.க எனும் விளக்கு அணையும் போது பிரகாசமாக எரியும் என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். annamalai கொடுத்த பேட்டிக்கும் amitshahவிடம் கொடுத்த லிஸ்டுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உள்ளது என்கிறார்கள் டெல்லி வட்டாரங்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கான ரிசல்ட்டை மையமாக வைத்து அதிமுகவுக்குள் தலைமைக்கான போட்டி ஏற்படும் என்று திகில் கிளம்பியுள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய அ.தி.மு.க எப்படி இருக்கும் என்பதுதான் அந்த கட்சிக்குள் ஹாட் டாபிக்காக இருக்கிறது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள் பலர் இபிஎஸ் மீது அதிருப்தியில் இருக்கிறார்களா? இது அக்கட்சிக்குள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் இந்த தேர்தல் முழுக்க முழுக்க இபிஎஸ் கட்டுப்பாட்டில்தான் நடந்தது. இதில் ரிசல்ட் சரியாக அமையவில்லை என்றால் இபிஎஸ் முகத்துக்கு நேரே பல கைகள் உயரவும் வாய்ப்புள்ளது. மேலும் தேர்தல் ரிசல்ட் வந்ததும் அதிமுகவின் பல முக்கிய தலைகள் பாஜகவிடம் செல்ல இருக்கிறது. அந்த லிஸ்டை தான் amitshahவிடம் கொடுத்துள்ளார் annamalai. அதன் பின்னரே அதிமுகவை அணைய போகிற விளக்கு என விமர்சனம் செய்துள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.